வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பாடியநல்லூரில் சோழவரம் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஆலோசனை கூட்டம். சோழவரம் கிழக்கு ஒன்றியத்தில் பாக கிளை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சோழவரம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி. கார்மேகம் தலைமையில் பாடியநல்லூர் அங்காள ஈஸ்வரி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மாதவரம் வி. மூர்த்தி, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் TKM Chinnaiya, மாநில இளைஞர் பாசறை துணை செயலாளர் சுபா தேவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பாக கிளை நிர்வாகிகளுக்கு வரும் 2026இல் அதிமுக ஆட்சி அமைப்பதற்கான ஆலோசனை வழங்கினர். இதில் பொதுக்குழு உறுப்பினர் எஸ். மனோகரன், மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவர் எம். மாணிக்கம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் PK செல்வம், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் எம். ஸ்ரீனிவாசன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஆதிலட்சுமி, ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் ஆனந்த், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் PK Balan, மாவட்ட துணை நிர்வாகிகள் எஸ். ஸ்ரீனிவாசன், அவைத்தலைவர் சர்க்குணம், ஒன்றிய துணை செயலாளர் Nagavel, Sudhakar, K. Bhaskar, S. Elangovan, K. Velayutham, Prabhudas, Hari, Jegan, U. Suresh, Prasad, Yuvaraj, Ramani, வழக்கறிஞர் விஜயகுமார், முத்தமிழன், குமரன், ஒன்றிய பிற அணி செயலாளர்கள் S. Rajan, Alayasamy, Nandakumar, Muthukumar, Radhika, Shanthi, Devi, Baby, Kasi, Balaganesh, Sangaiah, Vadivel, V. Ramesh, Lakshmanan, Kannan, Ilaiyaraaja, Nooru Saravanan, Raja, Prakash, Padmanabhan, Velu, Rajavelu, Murthy, Sothu Perumbedu Kannan, Rajesh, John, Balu, E. Palani, S. Palani, G. Senthamizhan, Mahendran, Vinayagam, Mohanasundaram, Rakesh, Pudur Gopi, Sukumar மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி கிளைக்கழக செயலாளர்களே, ஏறக்குறைய 15 ஊராட்சியைச் சேர்ந்த அத்துணை நம்முடைய நிர்வாக பெருமக்களே, பெருந்தலாக வருகை தந்திருக்கிற அத்துணை நம்முடைய சகோதரிகளே, உங்கள் அத்தனை.